வாழப்பாடி அருகே பேலூர் வசிஷ்ட நதியில் மேட்டூர் கூட்டு குடிநீர் குழாய் உடைப்பால் வீணாகி ஆற்றில் கலக்கும் குடிநீர். உடனடியாக குடிநீர் குழாயை சீரமைக்க சமூக ஆர்வலர் கோரிக்கை. சேலம் மாவட்டம் வாழப்பாடி மேட்டூர் கூட்டு குடிநீர் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் மேட்டூர் கூட்டு குடிநீர் நிலையத்தில் இருந்து சுத்திகரிக்கப்பட்டு வாழப்பாடி கூட்டு குடிநீர் மையத்தில் இருந்து வேலூர் வழியாக செக்கடிப்பட்டி, வெள்ளாளப்பட்டி, எடப்பட்டி, தும்பல் வழியாக பாப்பநாயக்கன்பட்டி வரை மேட்டூரில் இருந்து குடிநீர் செல்கிறது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வேலூர் வசிஷ்ட நதியில் 2 அடி அகலம் உள்ள குடிநீர் குழாய் உடைந்ததால் நாள் ஒன்றுக்கு 10,000 லிட்டருக்கு மேல் குடிநீர் வீணாகி ஆற்றில் நீரில் கலப்பதால் உடனடியாக குடிநீர் குழாயை சீரமைக்கும்படி மேட்டூர் கூட்டு குடிநீர் வாரியத்திற்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வேலூர். என் பேர் திருமூர்த்தி. கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கால சேலம் மேட்டூர் கூட்டு குடிநீர் திட்டத்தின் வழியாக வேலூர் பகுதி வழியாக வாழப்பாடி பம்பிங் லைனிலிருந்து செக்கடிப்பட்டி, வெள்ளாளப்பட்டி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள், பாப்பநாயக்கன்பட்டி வரைக்கும் இந்த மேட்டூர் குடிநீர் திட்டம் செல்லுது. இந்த தண்ணியில் வந்து குடிநீர் குழாய் பைப்பில் வந்து உடைப்பு ஏற்பட்டிருக்கு. 3 நாளைக்கு முன்னாடி தான் தண்ணி குறைஞ்சிருக்கு. அப்போ தான் அந்த பைப் லைன் உடஞ்சதே தெரியுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பைப் லைனில் ஃபுல்லாக ஆற்றுல தண்ணி அதிகமாக போனதுனால தெரியல. இந்த பைப் லைன் உடைஞ்சதுனால இந்த பகுதியில் வந்துட்டு ஆற்று நீர் கலந்து இவ்வளோ நாளாக போயிருக்கு. இதெல்லாம் வந்து சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும். உடனடியாக பொதுமக்களுக்கு வந்துட்டு சுகாதார சீர்கேடு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு மருத்துவ அதிகாரிகளும் தமிழக அரசும் இந்த பைப்பை உடனடியாக சீர் செய்யணுங்கிறதுக்காக குடிநீர் வாரிய அதிகாரிகளுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த பைப் வந்து 3 நாளாக உடஞ்சதே தெரியல நம்மளுக்கு. எவ்வளோ நாளும் தெரியல. ஏன்னா தண்ணி குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது. இந்த பக்கம் எல்லாம் வந்துட்டு மண்ணாக இருந்தது எல்லாமே வந்துட்டு பாறைகளாக காய்ச்சலிக்குது. ஏன்னா இப்போ கல்லெல்லாம் போட்டு உடஞ்சி போயிருக்க மாட்டேங்குது. உடனடியாக அந்த பைப்பை சீரமைக்க வேணும். தண்ணி ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆகி போயிட்டு இருக்கு. மேலும் தண்ணி வந்து சுகாதார சீர்கேடு ஏற்படும். அந்த பழைய தண்ணி எல்லாமே ஆற்று தண்ணி வந்து குடிநீரில் கலந்துருக்கு. இதையும் வந்து பார்த்து உடனடியாக முயற்சி எடுத்து சரி செய்யணுங்கிறத மக்களுடைய கோரிக்கையாக வச்சிருக்கேங்க.